அறுபத்தி நான்கு கணபதி திருவடி சரணம்.
வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு மிக அற்புதமான பதிவு. என்னென்னா, நம்மளோட வாழ்க்கையில் இருக்கிற துன்பம் துயரங்கள் நீக்கி நீக்கி நம்மளோட வாழ்க்கையில் சுபிட்சங்கள் ஏற்பட, மங்களகரமான சுபிட்சங்கள் ஏற்பட, பொருளாதார வளர்ச்சி வெற்றி அடைய, நிம்மதி நம்ம வீடுகளில் கிடைக்கிறதுக்கு, நம்மளுக்கும் நிம்மதி கிடைக்கிறதுக்கு நம்ம குருமார்கள் ஒரு அற்புதமான ஒரு தீப ஏற்றுற முறையை சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா, நல்லெண்ணெய், சுத்தமான பசுமாட்டு நெய், விளக்கெண்ணெய், இந்த மூணும் ஒற்றா கலந்த கலவை. இது மூணையும் ஒட்டா கலக்கிக்கோங்க. நல்லெண்ணெய், பசுமாட்டு நெய், விளக்கெண்ணெய், இந்த மூணும் சரி விகிதத்தில் கலந்துக்கோங்க. உங்களால் முடிந்த அளவு வாங்கிக்கோங்க. கால் கிலோ வாங்கினாலும் சரி, அரை கிலோ வாங்கினாலும் சரி, ஒரு கிலோ வாங்கினாலும் சரி, உங்களோட பொருளாதார நிலைக்கு ஏற்ற மாதிரி மூன்றையும் ஒரே சமமாக வாங்கிக்கோங்க. இந்த சம ஒரே சம அளவுகளில் வாங்கி இதில் நீங்கள் ஒரு மூலிகையை போடணும். ஒரு ரெண்டு மூணு மூலிகையை போடணும் உள்ளார. அதில் மொதல் மூலிகை கரிசிலாங்கண்ணி. இந்த மூலிகை வந்து நிறைய இடத்துல கிடைக்கும். கிடைக்காதவங்க நாட்டு மருந்து கடையில் கரிசாலை பொடின்னு இருக்கும், அதை கூட வாங்கிக்கோங்க. கரிசலாங்கண்ணி பொடி கண்டிப்பாக இருக்கும், அதை வாங்கிக்கோங்க. மருதாணி தலை, அதில் இருக்கிற பூண்டு எல்லாமே, அதில் இருக்கிற பூக்கள் முதல் கொண்டு காய் முதல் கொண்டு வேர் முதல் கொண்டு எல்லாமே அம்மா மகாலட்சுமி தாயுடைய அம்சம். இது கிடைச்சதுன்னா போட்டுக்கோங்க. செம்பருத்தி இலை, அதோட பூக்கள் எது கிடைச்சாலும் அதுக்குள்ளே போட்டுக்கோங்க. எல்லாமே சரி விகிதத்தில் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் கரெக்டாக எண்ணெய் எப்படி சரி விகிதத்தில் ஆட் பண்ணுறீங்களோ அது போன்று இதையும் சரி விகிதத்தில் ஆட் பண்ணிக்கோங்க. பண்ணி என்ன பண்ணணும்னா, நீங்கள் இதை அப்படியே சூடுபடுத்தி சூடுபடுத்திக்கணும். அடுப்பில் வச்சு அப்படியே சூடு படுத்திக்கிட்டு பொங்கி வரப்ப எடுத்து கீழே வச்சுருங்க. நல்லா பொறுமையாக ஆறின பிறகு அதை என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் வடிகட்டி அந்த வடிகட்டின உண்டானதை எண்ணெய் எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. தனியாக வச்சுக்கிட்டு அதில் நீங்கள் டெய்லியும் சாமி கும்பிட்றப்ப பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த விளக்கு போட்டிங்களா உங்களுக்கு அற்புத பலன் தரும். உங்களால் பிரம்ம முகூர்த்தத்தில் போட முடியும்னா காலையில் ஒரு எட்டு மணிக்குள்ளே இந்த விளக்கு போட்டு கும்பிடலாம். இல்லை எனக்கு காலையில் டைம் இல்லை அப்படின்னா சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே எப்போ வேணாலும் இந்த விளக்கை நீங்கள் போட்டால் அற்புத பலன் தரும்.
இந்த விளக்கு ரெண்டு விளக்கு கம்பல்சரி போடணும். அதில் குத்து விளக்கு இருந்தாலும் சரி, குத்து விளக்கு ரெண்டு சைடு ரெண்டு வச்சு ஒன்று ஒன்றுலேயும் ஒரு ஒரு முகமாக ஏற்றினாலும் அற்புத பலன் தரும். இதில் நீங்கள் இந்த விளக்கெல்லாம் ஏற்ற முடிச்ச பிறகு உங்களுக்கு தெரிஞ்ச மகா காலபைரவரோட மந்திரத்தை உச்சரிக்கலாம். மூல மந்திரம் தெரிஞ்சாலும் சிறப்பு, அம்மா அஷ்டலட்சுமி தாயோட மந்திரங்கள் தெரிஞ்சாலும் சிறப்பு, அம்மா மகாலட்சுமியோட மந்திரம் செஞ்சாலும் சிறப்பு. இதை நீங்கள் உச்சரித்து இந்த தீபத்தை ஏற்றக்குள்ள உங்களுக்கு உறுதியாக அற்புதமான பலன்கள் தரும். இதில் என்னன்னா உங்களோட துன்பத்தை நீக்கி உங்களுக்கு சுபிட்சத்தை கொடுக்கும். கடன் பிரச்சனை இருக்கா, கம்மியாக கம்மி பண்ணிக்கிட்டே வருவீங்க. அதுக்குண்டான பொருளாதார வளர்ச்சி கொடுக்கும். வீட்டில் சண்டை சச்சரவு இருக்கா, நீங்கிரும், படிப்படியாக நீங்கும். பிறகு வீட்டில் நிம்மதி இல்லை அப்படின்னா அந்த நிம்மதி கொடுப்பாங்க. இந்த தீபம் வந்து பல்வேறு உதவிகளும் உங்களுக்கு புரியும். ஏன்னா இந்த தீபத்தில் இருக்கிற மூலிகை ப்ளஸ் எண்ணெய் இது ரெண்டும் பிரபஞ்சத்தில் கலந்து இந்த இடத்துல நீங்கள் சுவாசிக்கக்குள்ள உங்களுக்கு உண்டான மனமாற்றங்களை கொடுக்கும். அது போன்ற அந்த வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி இழுத்து கொடுக்கும். தீபத்தில் மகாசக்தி இருக்குது. இதில் என்ன இன்னும் சூட்சமம் போடுறோன்னா உங்களோட குலதெய்வத்தோட பரிபூர்ண அருளாசி ஈர்த்து கொடுக்கும். இந்த மூலிகை எண்ணெய்களுக்கு இவ்வளோ சக்தி இருக்குது. இதெல்லாம் நல்லா தூய்மையாக பார்த்து கரெக்டாக இருக்கிறத கெமிக்கல் இல்லாத பார்த்து கல வச்சுக்கோங்க. கலந்து மூலிகை வந்து எல்லா மூலிகையும் நாட்டு மருந்து கடையிலேயே ஈஸியாக கிடைக்கக்கூடியது தான். இது கரெக்டாக பறித்து இது கரெக்டாக சூடு பண்ணி இது சரிய விகிதத்தில் கரெக்டாக பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு உறுதியாக உங்களுக்கு இருக்கிற சகலவிதமான துன்பமும் நீங்கி உங்களோட வாழ்க்கையில் சுபிட்சம் ஏற்படும், இன்பம் ஏற்படும், குடும்ப ஒற்றுமை ஏற்படும், பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கும். இது போன்ற சூட்சமங்கள் இருக்கு. நீங்கள் அதில் தீப ஏற்றுறீங்க, மந்திர உருக்கள் கொடுக்குறீங்க, எம் பய பைரவோட மந்திரம் கொடுக்குறீங்க, அம்மா மகாலட்சுமி தாயத்தோட மந்திரத்தை உச்சரிக்கிறீங்க. இதெல்லாம் பிரபஞ்சத்தில் போய் ஏடாகி உங்களுக்கு தேவையான அனைத்தும் இப்பிரபஞ்சம் உங்களுக்கு நடத்தி கொடுக்கும். அம்மா பைரவரும் நடத்தி கொடுப்பாரு, அம்மா மகாலட்சுமி தாய் நடத்தி கொடுப்பாங்க. எப்போ நீங்கள் பூஜை செய்யறப்பையும் மகா கணபதியை வணங்காமல் முன்னாடி அவர் வணங்க பிறகு மற்ற பூஜைகள் ஸ்டார்ட் பண்ணுங்க. இன்னும் சீக்கிரம் உங்களுக்கு எந்த தடை இருந்தாலும் நீங்கி அற்புத பலன் தரும். இது போன்று நம்மளோட வீடுகளில் இத்தனை நாள் தான் போடணுமா அத்தனை நாள் தான் போடணுமான்னு கணக்கு இல்லை. டெய்லியும் போடுறது ரொம்ப சிறப்பு. உங்கள் சக்திக்கு தகுந்தவாறு இதெல்லாம் ரெடி பண்ணி இது போடுங்க. நிச்சயமாக உங்களுக்கு இருக்கிற துன்பம் அப்படியே படிப்படியாக குறைஞ்சி அதோட இன்பம் வந்து உங்களுக்கு வீட்டு வீட்டுக்கு வந்து சேரும், சுபிக்ஷம் வரும், அம்மா மகாலட்சுமி தாயோட கடாட்சம் கிடைக்கும். இது அற்புதமான பதிவு. எல்லோரையும் பதிவை
ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் கணபதி ஆன்மீகம்.